பண்ணி கொண்டுடணும். அப்பா அம்மா ஒரு சைக்கோ கில்லராக தான் இருக்க வாய்ப்பு இருக்குது, எங்கெங்கே புதைச்சிருக்கன்றது கூட எனக்கு தெரியும் அப்படின்னு சொல்லி ஒரு சில அந்த புதைச்சி அந்த எலும்பு கூடுகளோடு தான் கோர்ட்டுக்கே போகிறார். வெளியில் எங்கேயாவது சொன்னோன்னா இந்த மாதிரி நாங்கள் கொடுக்குற பிணங்களை நீ புதைக்கிறத உன்னையும் உன் குடும்பத்தையும் துண்டு துண்டாக வெட்டி போட்டுருவோம்.
ம்.
1998லேருந்து 2014 வரைக்கும் 100க்கும் மேற்பட்ட பெண்கள், சிறுமிகள் பாலியல் கொடுமைக்கு உள்ளாக்கப்பட்டு கொலை செய்யப்பட்ட பெண்கள், சிறுமிகளுடைய சடலத்தை நான் புதைச்சிருக்கேன், ஒரு சிலதை டீசல் போட்டு எரிச்சிருக்கேன்.
ம். வா.
அவருடைய உறவினர் பெண்ணையே இந்த மாதிரி கொடூரமாக கற்பழித்து அந்த உடலை வந்து இவர்கிட்ட புதைக்கணும்னு சொல்லியிருக்காங்க. அதை பார்த்துட்டு அச்சம் அடைஞ்சு அப்போ தப்பிச்சு தலைமறைவானவர் தான். ஒரு 12 வயசு ஸ்கூல் பொண்ணு, யூனிஃபார்மோட உள்ளாடைகள்லாம் இல்லாமல் யூனிஃபார்ம் மட்டும் போட்டு கொடுத்துருந்தாங்க.
ம்.
அந்த பொண்ணை நான் புதைச்சேன். டீப்பாக போய் பார்க்கும்போது தான் தெரியுது, 400க்கும் மேற்பட்ட பெண்கள், இளம் பெண்கள், சிறுமிகள் அங்கே வந்து இந்த மாதிரி காணாமல் போயிருக்காங்க. ஒரு 20 வருஷமாக veerendra heggade அப்படின்ற ஒருத்தர் தான் அதுக்கு நிர்வாக தலைவராக இருந்து 1968லேருந்து அந்த குடும்பம் தான், ஹெகடே குடும்பம் தான் அதை பார்த்துக்குது. கோவில் நிர்வாகம் ஒரு மிகப்பெரிய ஒரு குடும்பத்தால் நிர்வகிக்கப்படுது.
ம்.
அனன்யா அப்படின்றக்கூடிய மருத்துவ கல்லூரி மாணவி தர்மஸ்தலத்துக்கு டூர் போகிறாங்க. போயிட்டு அங்கே சக மாணவிகளோடு இருந்த சுற்றி திரிந்த அந்த பெண் வந்து மாயமாகறாங்க. காலேஜ் நிர்வாகம் உங்கள் பொண்ணு காணோம், எப்படி காணாமல் போனாங்கன்னு தெரியல. ஃபோட்டோலாம் எல்லாருக்கும் காமிக்கும்போது அக்கம் பக்கத்தினர் ஒரு விஷயத்த சொல்லியிருக்காங்க, இங்கே வந்து இளம் பெண்களுக்கு சற்றே பாதுகாப்பற்ற ஒரு இடம் இது, இந்த கோவில் நிர்வாகத்து ஆட்கள் வந்து உங்கள் பெண்ணை கூட்டிகிட்டு போனதை நாங்கள் பார்த்தோம், ஒரு நடவடிக்கை கூட இல்லை. அந்த பெண் வந்து கொடூரமாக தாக்கப்பட்டு கோமாக்கு போயிடுறாங்க. அவங்களும் இதே மாதிரி கற்பழிக்கப்பட்டு இதே மாதிரி புதைக்கப்பட்டிருக்கிறாங்க. அது உறுதி ஆயிடுச்சு. இப்போ ஒரு சிபிஐயில் வேலை செஞ்ச ஒரு நபர், அந்த நபருடைய மகளுக்கே இதுதான் நிலை.
ம். இவர்களுக்கே இந்த நிலைமை. ம்.
இப்போ எந்த அளவுக்கு உச்சபட்ச அரசியல் அதிகாரம் கொண்ட காம இச்சை கொண்ட காமன் வெறி பிடித்த நாய்கள் இதில் இன்வால்வ் ஆயிருக்கு. ஆனால் ஒருத்தன் அதை தொடர்ச்சியாக பண்ணிக்கிட்டு இருக்கான், ஒரு நடவடிக்கையும் இல்லைன்னா அந்த மாநிலமே வெட்கி தலைகுனியணும். அதை நிர்வகிக்கிற நாய்களை வீடு பூந்து மக்கள் அடித்து, செருப்பால் அடித்து மக்கள் தான் இதுக்கு நீதி கொடுக்கணும்.
வணக்கம்.
வணக்கம் தீனா.
கர்நாடகா மாநிலம் தர்மஸ்தலாவில் உள்ள ஒரு கோவிலில் பாலியல் வன்கொடுமை, பல பெண்களை பாலியல் வன்கொடுமை செய்யப்பட்டு அந்த பெண்களை கொலை செய்யப்பட்டு அங்கேயே புதைக்கப்பட்டதாக ஒருவர் வாக்குமூலம் கொடுத்திருக்கிறாரு. இதெல்லாம் எப்போலேருந்து நடக்குது? இப்போ இது எப்படி வெளியே வந்தது? இதனோட முழு விவரம் என்ன?
அதாவது தர்மஸ்தலா அங்கே இருக்கக்கூடிய மஞ்சுநாதேஸ்வரர் கோவிலில் வேலை செஞ்ச ஒரு துப்புரவு தொழிலாளர், கோயில் ஸ்டாஃப், அவர் கோயிலே பணியாற்றிய ஒரு துப்புரவு தொழிலாளர்.
ஓகே.
அவர் வந்து பொதுவெளிக்கு வந்து 1998லேருந்து 2014 வரைக்கும் 100க்கும் மேற்பட்ட பெண்கள், சிறுமிகள் பாலியல் கொடுமைக்கு உள்ளாக்கப்பட்டு கொலை செய்யப்பட்ட பெண்கள், சிறுமிகளுடைய சடலத்தை நான் புதைச்சிருக்கேன், ஒரு சிலதை டீசல் போட்டு எரிச்சிருக்கேன், இந்த மாதிரியெல்லாம் பண்ணலன்னா என்னையும் கொன்னுடுவேன்னு சொல்லி மிரட்டினாங்க அப்படின்னு சொல்லி ஒரு பகீர் கிளப்புற ஒரு விஷயத்த இந்த மாதம் 15ஆம் தேதி வந்து பொதுவெளியில் சொல்கிறார்.
ம். வா! ம்.
2014 அவருடைய உறவினர் பெண்ணையே இந்த மாதிரி கொடூரமாக கற்பழித்து அந்த உடலை வந்து இவர்கிட்ட புதைக்கணும்னு சொல்லியிருக்காங்க.
ம்.
அதை பார்த்துட்டு அச்சம் அடைஞ்சு அப்போ தப்பிச்சு தலைமறைவானவர் தான்.
ஓகே.
அண்டைய மாநிலத்தில் எங்கேயோ போயிட்டு தலைமறைவாக இருந்துட்டு இப்போ தெளிவான ஒரு எப்படி சொல்கிறது ஒரு லீகல் கைடன்ஸோட போலீஸில் வந்து அவர் புகார் கொடுத்துருக்காரு. அதில் நிறைய விஷயங்களை சொல்லியிருக்காரு.
ம்.
கேட்கும்போது நம்மளுக்கே பயமாக இருக்குது. இந்த விஷயத்தை நம்ம டீப்பாக ரிசர்ச் பண்ணி போகும்போது தான் தெரியுது, அதாவது அந்த துப்புரவு தொழிலாளர் அவர் புதைத்த பெண்களுடைய எண்ணிக்கை 100க்கும் மேற்பட்ட பெண்கள், குழந்தைகள். ஒரு விஷயம் சொல்கிறாரு அவருடைய ஸ்டேட்மெண்ட்டில், ஒரு 12 வயசு ஸ்கூல் பொண்ணு, யூனிஃபார்மோட வந்த ஒரு பொண்ணு, உள்ளாடைகள்லாம் இல்லாமல் யூனிஃபார்ம் மட்டும் போட்டு கொடுத்துருந்தாங்க.
ம்.
அந்த பொண்ணை நான் புதைச்சேன் அப்படின்னு சொல்லி சொல்லும்போது கேட்கும்போதே பதறது. இன்னும் எத்தனை பேர் அந்த தர்மஸ்தலா பகுதியில் இருக்கிற அந்த கோவில் நிர்வாகம் ஒரு மிகப்பெரிய ஒரு குடும்பத்தால் நிர்வகிக்கப்படுது.
இந்த மாரி பண்ணியிருப்பாங்க. ம்.
அவங்களுக்கு நிறைய கல்வி நிறுவனங்கள் இருக்குது. தர்மஸ்தலா மஞ்சுநாதேஸ்வரர் இன்ஜினியரிங் காலேஜின்னு நிறைய கல்வி நிறுவனங்கள் இருக்குது. இந்த மாதிரி அங்கே நடக்கக்கூடிய இந்த அட்டூழியங்களை அந்த அரசாங்கமும் கேட்கல, சுற்றி இருக்கிற காவல்துறையும் கேட்க முடியல, அங்கே சுற்றி இருக்கிற பொதுமக்களும் கேட்க முடியல. யாராச்சும் கேட்டால் அவங்க மேலே பொய் புகார் பதியப்பட்டு அவங்கள அரெஸ்ட் பண்ணி அவங்கள சுட்டு கொன்னுடுறது, இல்லை அவங்கள மிரட்டுறது, பல்வேறு வகையில் அவங்கள மிரட்டி அச்சுறுத்தி எந்த நடவடிக்கையும் எடுக்க விடாமல் பண்ணியிருக்காங்க.
ம்.
டீப்பாக போய் பார்க்கும்போது தான் தெரியுது, 400க்கும் மேற்பட்ட பெண்கள், இளம் பெண்கள், சிறுமிகள் அங்கே வந்து இந்த மாதிரி காணாமல் போயிருக்காங்க ஒரு 20 வருஷமாக. இது 95லேருந்தே ஆரம்பிச்சிருக்கு.
இன்னைக்கு நேத்து நடக்கல. ஆ.
ஆமாம், அந்த துப்புரவு தொழிலாளர் வந்து அவர் சொல்கிறது என்னென்னா, நான் பண்ணது மட்டும், அவர் பண்ணதை மட்டும் அவர் சொல்கிறாரு.
ஓ! ம்.
98லேருந்து 2014 வரைக்கும். அப்போ 2014லேருந்து 25 வரைக்கும் நிறைய நடந்திருக்கும், அதுக்கு முன்பும் நிறைய நடந்திருக்கும்.
ம்.
இங்கே அந்த நிர்வாகம் ஒரு பெரிய நிர்வாகம். Veerendra Heggade அப்படின்ற ஒருத்தர் தான் அதுக்கு நிர்வாக தலைவராக இருந்து 1968லேருந்து அந்த குடும்பம் தான், ஹெகடே குடும்பம் தான் அதை பார்த்துக்குது.
அவருடைய மகன் மேலே குற்றச்சாட்டுகளை வைக்கிறாங்க. அண்மையில் கூட கர்நாடகத்தில் ஒரு யூடியூப்பில் அவர் அதை பற்றி வீடியோ பேசி போடும்போது அந்த நபர் மேலே கேஸ் பதிகிறாங்க.
ம், ம், ம்.
இப்போது என்னென்னா, இப்போ இந்த துப்புரவு தொழிலாளர் சொன்னதை மட்டும் இல்லை, நிறைய விஷயம் இருக்குது. 2003 அனன்யா அப்படின்றக்கூடிய மருத்துவ கல்லூரி மாணவி தர்மஸ்தலத்துக்கு டூர் போகிறாங்க. அவங்க கொல்கத்தாவை சேர்ந்தவங்க.
ஓகே.
போயிட்டு அங்கே சக மாணவிகளோடு இருந்த சுற்றி திரிந்த அந்த பெண் வந்து மாயமாகறாங்க. காலேஜ் நிர்வாகம் உங்கள் பொண்ணு காணோம், எப்படி காணாமல் போனாங்கன்னு தெரியல அப்படின்னு அவங்க தாய்க்கு, கொல்கத்தாவில் இருக்கக்கூடிய அனன்யா அப்படின்ற மருத்துவக் கல்லூரி மாணவி காணோம் அப்படின்னு சொல்லி தாயாருக்கு தகவல் சொல்கிறாங்க. அந்த தாயார் நேரடியாக தர்மஸ்தலத்துக்கு வந்து பெண்ணினுடைய ஃபோட்டோவெல்லாம் காமிச்சு, 2003 அப்போது இப்போ இருக்கிற மாதிரி ஸ்மார்ட் ஃபோன் இல்லை, ஃபோட்டோலாம் எல்லாருக்கும் காமிக்கும்போது அக்கம் பக்கத்தினர் ஒரு விஷயத்த சொல்லியிருக்காங்க. இங்கே வந்து இளம் பெண்களுக்கு சற்றே பாதுகாப்பற்ற ஒரு இடம் இது, இந்த கோவில் நிர்வாகத்து ஆட்கள் வந்து உங்கள் பெண்ணை கூட்டிகிட்டு போனதை நாங்கள் பார்த்தோம் அப்படின்னு சொல்லவே அவங்க லோக்கலில் போய் போலீஸில் கம்ப்ளைண்ட் பண்ணுறாங்க. ஒரு நடவடிக்கை கூட இல்லை. அதற்கு மாறா என்ன தெரியுமா நடந்தது? அந்த பெண் வந்து காவல்துறையால் அங்கே இருக்கக்கூடிய அந்த கோவில் நிர்வாகத்தினுடைய ஆட்களால் கொடூரமாக தாக்கப்பட்டு ஹாஸ்பிட்டலில் அட்மிட் ஆகி 3 மாதம் கோமாக்கு போயிடுறாங்க. அந்த அனன்யா அப்படின்ற மருத்துவக் கல்லூரி மாணவி அவங்களும் இதே மாதிரி கற்பழிக்கப்பட்டு இதே மாதிரி புதைக்கப்பட்டிருக்கிறாங்க. அது உறுதி ஆயிடுச்சு.
ம்.
இப்போ அவங்க இந்த தாயாரும் இதே தான் என் பெண்ணுக்கும் நடந்திருக்கும், குறைஞ்சபட்சம் அவளை எங்கே புதைச்சாங்களோ அவளை எலும்பு கூடியாவது வச்சு இறுதி சடங்கெல்லாம் செய்யணும் அப்படின்னு சொல்லி அவங்களும் முன் வந்து புகார் கொடுத்துருக்காங்க. அவங்க தொடர்ச்சியாக அந்த மருத்துவக் கல்லூரி மாணவி அனன்யா உயிரிழந்த அந்த மாணவியின் தாயார் வந்து சாதாரண நபர் இல்லை. She was a stenographer in CBI.
ம்.
ஒரு சிபிஐயில் வேலை செஞ்ச ஒரு நபர். அந்த நபருடைய மகளுக்கே இதுதான் நிலை.
இவர்களுக்கே இந்த நிலைமை. ம், ம்.
அப்போ எந்த அளவுக்கு உச்சபட்ச அரசியல் அதிகாரம் கொண்ட காம இச்சை கொண்ட காமன் வெறி பிடித்த நாய்கள் இதில் இன்வால்வ் ஆயிருக்கு. இப்போ இந்த நாயை இந்த விஷயங்களை தொடர்ச்சியாக பண்ணிகிட்டு இருக்கிற அந்த காம கொடூர பிசாசு நாயை யார் காப்பாற்றுறா?
ம்.
வெவ்வேறு அரசாங்கம் மாறி மாறி ஆட்சி பண்ணுது, காங்கிரஸ் பிஜேபி, காங்கிரஸ் பிஜேபின்னு கர்நாடகத்தில்.
ம்.
அப்போது எல்லாருமே இந்த காம கொடூரனை பாதுகாத்திருக்காங்க.
ம்.
ஏன்னா ஒவ்வொரு அரசியல்வாதிகளுடைய மகனும் என்னென்ன பண்ணுறானுங்கன்னு தெரியுது.
2 ஆட்சியுமே.
அதை இவனும் பண்ணியிருக்கான். எவனோ ஒருத்தன் ஒரு அயோக்கிய பையன் பண்ணியிருக்கான்.
ம்.
இவன் என்னன்னா கற்பழிச்சு கொன்று புதைச்சிடுறது. இப்போ 400க்கும் மேற்பட்டுன்னா அப்போ 1000 கூட இருக்கலாம். அப்போ இது வரைக்கும் அவன் லைஃப்பில் 1000 பெண்களை அவன் கற்பழிச்சு கொன்று இருக்கான், கொன்று புதைச்சிருக்கான். புதைச்சிட்டு ஒரு சிலரை உயிரோட எரிக்க சொல்லியிருக்கான். இப்போ அந்த துப்புரவு தொழிலாளர் சொல்லக்கூடிய விஷயங்களை பார்க்கணும். நான் கூட ஆரம்பத்தில் இவங்க ஏதோ தற்கொலை பண்ணிக்கிட்டாங்க, 1-2 உடல்களை புதைக்கும்போது யாரோ தற்கொலை பண்ணிக்கிட்டு வராங்க போல், நம்ம அதை அவங்கள புதைக்கிறோம் அப்படின்ற எண்ணத்தில் தான் பண்ணியிருக்காரு.
ம். ம்.
அப்புறமா தான் தெரியுது உடம்பெல்லாம் காயங்கள். ஓகே, இப்போ இவங்க பாலியல் ரீதியாக துன்புறுத்தப்பட்டு கொல்லப்பட்டிருக்காங்க.
அந்த காயம் தெரியுது.
அந்த சைக்கோ, அவன் சைக்கோ மனப்பான்மை கொண்ட அந்த காம கொடூரன், அந்த உச்சபட்ச அரசியல் அதிகாரமும் பணபலம் கொண்ட நாய்க்கு அவன் ரேப் பண்ணி கொன்னுடணும்.
ம்.
அப்போ அவன் ஒரு சைக்கோ கில்லராக தான் இருக்க வாய்ப்பு இருக்குது. இது மாதிரி தொடர்ச்சியான விஷயங்களை அவர் சொல்லும்போது எங்கெங்கே புதைச்சிருக்கன்றது கூட எனக்கு தெரியும் அப்படின்னு சொல்லி ஒரு சில அந்த புதைச்சி அந்த எலும்பு கூடுகளோடு தான் கோர்ட்டுக்கே போகிறார்.
ஓ!
காவல்துறை வழக்கு பதிவு செய்து கோர்ட்டில் மேஜிஸ்ட்ரேட் கோர்ட்டு கூப்பிட்டு போகும்போது அந்த துப்புரவு தொழிலாளர் அடையாளம் தெரிஞ்சிட்டா அவர் உயிருக்கு ஆபத்து இருக்கு இல்லையா, கண்டிப்பாக கொடூரமாக இதுக்கு முன்னாடியே சொல்லியிருக்காங்க, நீ இந்த வேலையை வெளியில் எங்கேயாவது சொன்னேன்னா இந்த மாதிரி நாங்கள் கொடுக்குற பிணங்களை நீ புதைக்கிறத உன்னையும் உன் குடும்பத்தையும் துண்டு துண்டாக வெட்டி போட்டுருவோம் அப்படின்னு சொல்லி மிரட்டியிருக்காங்க.
அவரையும் போறோம். ம். ம்.
இப்போ அவர் உடல் முழுக்க கருப்பு துணியை சுற்றி அவருடைய அடையாளத்தை ரகசியமாக வச்சு தான் காவல்துறை கோர்ட்டுக்கு கொண்டு போகுது. அங்கேயே அவர் புதைத்த பிணங்களின் எலும்பு கூடுகள் எல்லாம் கோர்ட்டுக்கே கொண்டு போகிறாரு. இன்னும் நிறைய இடங்கள் எங்கெங்கே அப்படின்னு நான் சொல்கிறேன், அங்கெல்லாம் இது பண்ணணும், டிக் பண்ணி தோண்டி எடுத்து அதெல்லாமே ஆதாரங்களாக இணைக்கணும் அப்படின்றது சொல்லிகிட்டு இருக்காங்க.
ம்.
இதுக்கு எஸ்ஐடி ஒரு ஸ்பெஷல் இன்வெஸ்டிகேஷன் டீம் போடணும் அப்படின்னு சொல்லி பல்வேறு தரப்பினர் அங்கே வந்து கேட்டுட்ருக்காங்க. இப்போ பெங்களூரில் கேட்டுட்ருக்காங்க.
ஓகே.
இப்போ வந்து கேட்குறீங்க, இத்தனை வருஷம் எத்தனை குடும்பம் போய் கம்ப்ளைண்ட் பண்ணியிருக்கோம்? அதாவது என்
எனக்கு என்ன ஒரு கேள்வினா இதே தான். 20க்கும் மேற்பட்ட ஆண்டுகள் ஆயிருக்கு இந்த மாதிரியான விஷயங்கள் நடந்து. இவ்வளோ ஆண்டுகளா புகார் குடுத்திருக்காங்க, நடவடிக்கை எடுக்கல. இப்ப மட்டும் என்ன சரியான முறையில நடவடிக்கை இந்த விவகாரத்துல இருக்குமா?
அதுதான் இப்போது புகார் கொடுத்து நடவடிக்கை எடுக்கல. இல்லை, என்னென்னா காணாமல் போகிற பெண்களுடைய குடும்பம் போய் புகார் கொடுத்தா அவங்க மேலேயே நடவடிக்கை எடுக்கிறது, அவங்க மேலே ஒரு பொய் புகார் போட்டு அவங்கள அச்சுறுத்தி அவங்கள அந்த மாதிரி குடும்பத்தாரை எத்தனை பேரை கொன்று புதைச்சிருக்கானுங்கன்றத விவரம் இன்னும் வரல.
ம். அவங்களையே மிரட்டு. ஓ! அது தனி இது. ம்.
அது ஒரு தனி பட்டியல். அதாவது விடாப்படியாக என் மகளுக்கு இப்படி ஆயிடுச்சே, என் வீட்டு பெண்ணுக்கு இப்படி ஆயிடுச்சேன்னு விடாப்படியாக போராடினவங்கள பொய் புகார் போட்டு என்கவுண்டர் பண்ண விஷயங்கள்லாம் சொல்லப்படுது ஒரு சிலது.
ம். ம்.
அப்புறமா சமூக ஆர்வலர்கள் யாராச்சும் இதுக்கு வலுவான குரல் கொடுக்கணும்னு நினச்சா அவங்க மேலே ஏதோ ஒரு வழக்கு போட்டு ஜெயிலுக்கு அனுப்பி அவங்களுக்கு ஸ்லோ
ஓ!
பாய்சன் கொடுத்து அவங்கள கொல்ற நடவடிக்கைகளும் நடந்திருக்கு. அப்போது எந்த அளவுக்கு இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணி ஒரு ஊரில் ஒரு 400-500 பேர்கிட்ட பெண்களை ஒருத்தன் தொடர்ச்சியாக, அப்போ மாதம் மாதம் ஒரு ஒரு பொண்ணை அவன் தொடர்ச்சியாக கற்பழித்து, அதாவது அவன் கண்ணில் படுற பொண்ணை அவன் தூக்கிட்டு வர சொல்கிறான்.
ம். ம்.
அந்த பொண்ணு எனக்கு இப்போவே வேணும், அது பள்ளிக்கூட மாணவி, ஒரு 20 வயசு பெண்ணு 25 வயசு பெண்ணுன்றதெல்லாம் அவனுக்கு கிடையாது. இந்த பொண்ணை பார்க்குறான், அந்த பொண்ணு எனக்கு வேணும் அப்படின்னு சொல்லி கூப்பிட்டுட்டு போய் கொடூரமாக சித்திரவதை பண்ணி கற்பழித்து அங்கேயே கொன்னுடுறான்.
கொன்னுட்டு அதை டிஸ்போஸ் பண்ணுங்கடா அப்படின்னு சொல்லி தொடர்ச்சியாக பண்ணிகிட்டு இருக்கான். இது கண்டிப்பாக போலீஸுக்கு தெரியாமல் இருக்காது.
ம், ம்.
அப்போது காவல்துறை திட்டமிட்டு அவங்களுக்கு அதாவது எப்படி சொல்கிற, அந்த குற்றங்களை மறைச்சி புகார் அளிக்க வரவங்களையும் மிரட்டி, இப்போ காவல்துறை எந்த அளவுக்கு இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணி வச்சுருப்பான், எந்த அளவுக்கு அப்போ பணம் வாங்கிட்டு என்ன வேணாலும் பண்ணுவாங்களா?
போலீஸ்க்கு சரி, அரசு. ம். ம்.
அதாவது ஏதோ ஒரு கேஸு உயர் இடத்துல இருந்து அழுத்தம், நம்ம இதில் நடவடிக்கை எடுத்தால் நம்மளை டிரான்ஸ்ஃபர் பண்ணிடுவாங்க அப்படின்ற ஒரு காரணங்கள்லாம் சொல்லுவாங்க. ஆனால் பல வருஷமாக அந்த தர்மஸ்தலா ஸ்டேஷனுக்கு தெரியும் இல்லையா?
கண்டிப்பா.
அப்போ என்ன பேசிகிட்டு இருப்பானுங்க, இந்த வாரம் ஒரு பொண்ணை கொன்னுட்டானுங்க, அடுத்த வாரம் யார் சிக்க போகிறாங்கன்னு தெரில அப்படின்ற மாதிரி தான் போயிருக்காங்க.
ம். ம், ம்.
அப்போது மாதத்துக்கு ஒரு 4-5 பிணங்கள் அவன் வாரம் வாரம் இல்லைன்னா தினமும் கூட அவன் பண்ணியிருப்பான். நம்ம எண்ணிக்கை தான் இன்னும் சரியாக தெரியலையே.
ம், ம்,
ஒரு நபரே, அதாவது ஒரு துப்புரவு தொழிலாளரை 100க்கும் மேற்பட்ட பெண்களை புதைச்சிருக்காருன்னா அவன் எத்தனை பேர் அந்த மாதிரி வச்சு புதைக்க வச்சுருப்பான்.
ம்.
ஒரு சாமானியன் ஒரு கொலை பண்ணிட்டு இந்த மாதிரி புதைச்சிட்டு போனால் விட்டுருவாங்களா? அப்போது உனக்கு அரசியல் அதிகாரமும் பணம் இருக்குன்னா அவன் யாரை வேணாலும் ரோட்டில் இருக்கிற பெண்களை கூப்பிட்டு கற்பழித்து கொன்னுடுவான். அப்போ காவல்துறை அதிகாரியை சேர்ந்தா அவங்க குடும்பத்தை சேர்ந்த ஒரு பெண்ணுக்கு நடந்தாலும் இந்த நடவடிக்கை இல்லை. அப்படி தான் நடந்திருக்கு. ஏன்னா சிபிஐயில் ஒர்க் பண்ணுற, கொல்கத்தாவில் சிபிஐயில் ஒர்க் பண்ணுற ஒரு லேடியோட மகள், அதுவும் மருத்துவ படிப்பு படிக்கக்கூடிய ஒரு, ஆமாம், அதில் நடவடிக்கையே இல்லை.
ம். சிபிஐல இருக்கவங்க. அந்த விவகாரமே மூடி மறைக்கப்பட்டிருக்குது அப்படியே. ம். ம்.
அங்கே வந்து அவங்க தொடர்ச்சியாக தாக்கப்பட்டு கோமாவுக்கே போயிட்டு அதுக்கப்புறமா போய் புகார் கொடுக்குறாங்க. எங்கேயுமே எந்த நடவடிக்கையும் இல்லை. எவ்வளோ பெரிய உயர் அதிகாரிகளையும் பார்த்துருப்பாங்க, டெல்லிக்கும் போயிருப்பாங்க, அதில் எதுவுமே பண்ண முடியாது அப்படின்னு சொல்லி அவங்க அனுப்பப்பட்டு இப்போ வந்திருக்காங்க.
ம்.
எந்த நடவடிக்கையும் இல்லை, என் மகளுக்கு குறைஞ்சபட்சம் இப்பயாச்சும் இது பண்ணணும், ஒரு நீதி கிடைக்கணும் அப்படின்ற மாதிரி. இது தொடர்ச்சியாக ஒரு விஷயம் பூதாகரமாகுது. இந்த தர்மஸ்தலா விஷயம் பல நூறு பெண்கள் மாணவிகள்லாம் கொடூரமாக கொலை செய்யப்பட்டு, கற்பழிக்கப்பட்டு, கொலை செய்யப்பட்டு, புதைக்கப்பட்டு, ஒரு சில பெண்கள் மூஞ்சில் ஆசிட்லாம் ஊற்றிருக்கான். அப்போ அவனுடைய மனப்பான்மை எப்படி இருந்திருக்கும்?
ம்.
அவன் சித்திரவதை பண்ணி ரசிச்சிருக்கான். ஒரு சில பெண்களுக்கு சூடு வைக்கப்பட்டிருக்கு, கொடூரமாக அடித்து துன்புறுத்தி அவன் வந்து ரேப் பண்ணியிருக்கான்.
ம்.
ஒரு சில இந்த துப்புரவு தொழிலாளர் புதைக்கும்போது சொல்லியிருக்கார், ஒரு சிலர் மூஞ்சிலெல்லாம் ஆசிட் ஊற்றி மூஞ்சி கருக்கப்பட்டிருக்கும்.
ம்.
அப்போது விதவிதமாக டார்ச்சர் பண்ணி ஒரு சைக்கோ கொடூரன் ஒருத்தன் பண்ணிக்கிட்டே இருக்கிறான், இன்னமும் பண்ணுவான், அவன் காப்பாற்றப்பட்டுக்கிட்டே இருப்பான். இப்போ இதில் எஸ்ஐடின்னு வந்தாலுமே யாரையாவது ஒருத்தரை பிடிப்பாங்க.
ம்.
ஆனால் அதை குற்றம் செஞ்சவனாக இருக்க மாட்டான்.
உண்மை குற்றவாளியா இருக்க மாட்டான். ம்.
ஏன்னா சௌஜன்யா கேஸ் எல்லாருக்குமே தெரியும்.
ம்.
சௌஜன்யான்ற மாணவி, அந்த தர்மஸ்தலா மஞ்சுநாதேஸ்வரர் அந்த காலேஜ்லேயே படித்த ஒரு பெண்ணு.
ம்.
அந்த பெண்ணு 2012 அக்டோபர் 9ஆம் தேதி இதே மாதிரி கற்பழிக்கப்பட்டு பிணமாக கண்டெடுக்கப்படுறாங்க. அப்படியே ஏகப்பட்ட போராட்டங்கள் வெடிக்குது. என்னென்னமோ போய் காவல்துறை நடவடிக்கைன்ற பேரில் பூச்சாண்டி காட்டுறாங்க, யாரையோ ஒருத்தரை கைது பண்ணுறாங்க.
ம், ம்.
அவரும் குற்றவாளி இல்லைன்னு ரிலீஸ் ஆகிட்டார், அக்யூட்டல் ஆகிடுறாரு 2023 சந்தோஷ் ராவ்னு.
ம்.
இப்போது ஆனால் அங்கே அந்த பெண் சௌஜன்யா வந்து கற்பழிக்கப்பட்டு கொலை செய்யப்பட்டது உண்மை. ஆனால் இப்போ வரைக்கும் அந்த குற்றவாளியை கண்டுபிடிக்கவே இல்லை.
ம்.
அப்போ அந்த குற்றம் செஞ்சவன் எங்கே? காவல்துறையை அப்போ திட்டமிட்டு தப்பிக்க வச்சிருக்கு. கோர்ட்டும் இதை பார்த்துக்கிட்டு உண்மையான குற்றவாளியை பிடிக்க முடியலையா? ஏன்னா அவங்க சிபிஐ விசாரணை கேட்குறாங்க பேரண்ட்ஸு, சௌஜன்யாவுடைய பேரண்ட்ஸு, இதுக்கு தேவையே இல்லை அப்படின்னு கோர்ட் சொல்லுது. அப்போது ஒருத்தன் வந்து இங்கே கற்பழித்து கொண்டுக்கிட்டே இருப்பான். இன்வெஸ்டிகேஷன் சிபிஐ வந்தாலும் ஒன்று அந்த குற்றவாளி அந்த இத்தனை கொலைகளை செஞ்ச ஒரு கொடூரன், கற்பழிப்பு செஞ்சு கொலைகளை செஞ்ச ஒரு கொடூரனை நேர்மையாக விசாரணை பண்ணி பிடிக்க மாட்டாங்க. எல்லாருக்குமே தெரியும், அந்த ஊரில் எல்லாருக்குமே தெரியும் அந்த அதை செஞ்ச அது யாருன்ட்டு எல்லாருக்குமே தெரியும். veerendra heggade உடைய மகன் தான் அது, நிச்சல் ஜெயின்.
ம்.
ஒரு ஜெயின் ஒரு பின்னணி.
ஓகே.
ஜெயின்ஸ் வந்து உங்களுக்கு எப்படி சொல்கிறது, ஒரு மிகப்பெரிய, அவங்களும் ஒரு மாஃபியா கேங் மாதிரி வந்து இங்கே ஆளுமை, தமிழ்நாட்டில் எவ்வளோ ஆளுமையை செலுத்திகிட்டு இருக்காங்க அப்படின்னு அந்த ஒரு பின்னணி.
ம்.
அந்த தர்மஸ்தலா அந்த கோவில் வந்து மிக பிரசித்தி பெற்ற கோவில்.
ம்.
மிகப்பெரிய செல்வந்தர்களும் அரசியல்வாதிகளும் நடிகர்களும் கிரிக்கெட் வீரர்களும் எல்லாருமே வரக்கூடிய ஒரு இடம். அதை ஒரு நிர்வாகம் பண்ணணுன்னாலே மிகப்பெரிய குடும்ப பின்னணி வேணும். இந்த பின்னணியும் பணம், அதீத பணம், அந்த பின்புலம் இருக்குது, அரசியல் பலம் இருக்குது. அவனை வந்து யாராலையுமே தொடவே முடியாதுன்றது தான் வேதனை. தொடர்ச்சியாக இதை பற்றி பேசுகிற ஊடகங்களுக்கு எந்த வகையில் அச்சுறுத்தல் கொடுக்குறாங்கன்னா, திட்டமிட்டே பொய் பரப்புரை பண்ணுறாங்க, இது ஒரு பொய் செய்தி, அவருக்கும் இதுக்கும் சம்மந்தமே இல்லை அப்படின்னு சொல்லி அந்த ஊடகத்துக்கு மேலே ஏகப்பட்ட வழக்கு.
ம், ம். ஓகே. ம்.
அதை பற்றி பேசின வீடியோவும் அதை பற்றி போட்ட நியூஸும் அதை வந்து டெலீட் பண்ண சொல்லி கோர்ட் மூலமாக, கோர்ட்டும் அதை நீங்கள் எடுத்து தான் ஆகணும். ஏன்னா ஆதாரம் இல்லையா உங்ககிட்ட, ஃபிசிக்கல் எவிடன்ஸ்.
ஓகே.
அது குற்றம் சாட்டப்பட்ட நபர் இங்கே கிடையவே கிடையாது, அவர் அமெரிக்காவுக்கு போயிட்டார், அவர் அப்போ ரொம்ப நாள் அமெரிக்காவில் தான் இருக்கார், அவர் இங்கே இல்லவே இல்லை அப்படின்னு சொல்லி சர்வதேச அளவில், அதாவது தர்பார் படத்தில் ஒரு பொறுக்கி ஒரு சின்ன பொண்ணுங்களெல்லாம் ரேப் பண்ணுவான் இல்லையா, அதே தான் அங்கே அவன் வந்து பேங்காக் போன மாதிரி காமிப்பாங்க.
ஓகே. ம், ம்.
அதே மாதிரி தான் இந்த காம கொடூர நாயை வந்து அமெரிக்காவில் இருந்ததாக கணக்கு காமிச்சு அவனை தொடர்ச்சியாக தப்பிக்க வச்சுக்கிட்டு அவனை காப்பாற்றிட்டு தான் இருக்காங்க. இப்போது இன்னொரு விஷயம், ஊடகங்கள் இதை பேசுது, ஆனால் நியாயம் கிடைக்குமான்னு பார்த்தா கண்டிப்பாக கடைசி வரைக்கும் கிடைக்கும்ன்றது
ம்.
நம்ம அப்படி சொல்லவே முடியாது.
ஓகே. கிடைக்குமான்றத சொல்ல முடியாதுன்னு சொல்றீங்களா?
ஆமாம், கிடைக்கவும் கிடைக்காது.
ம். ஓகே. ஏன் எப்படி நம்ம சொல்றது?
இது ஏன்?
ஏன் அரசு துணை போதா?
ஏன்னா
அரசின் தயவுல தான் அரசு.
அரசு துணை போகும், காவல்துறை துணை போகும், மத்திய அரசே துணை போகும், அவன் காப்பாற்றப்படுவான்.
ம்.
ஏன்னா பலதரப்பட்ட
அப்ப எல்லாருமே இவங்கள இந்த இந்த ஒரு குரூப்பால எல்லா அரசா இருக்கட்டும், மத்திய அரசா இருக்கட்டும், எல்லாருமே ஆதாயம் அடையறாங்க எப்படி?
ஆதாயம் அடைகிறாங்க, மியூச்சுவலாக தங்களை தாங்களே காப்பாற்றிக்கிறது.
ம். ம்.
இப்போ இவன் இங்கே கைது செய்யப்படுறான், நேர்மையாக இவன் மேலே ஒரு நடவடிக்கை எடுக்கப்பட்டால் தொடர்ச்சியாக என்ன பண்ணுவாங்க, இன்னொருத்தன் சிக்குவான்.
ம்.
இன்னொருத்தன்னா எப்படி, இன்னொரு அரசியல்வாதியுடைய மகனும் இந்த மாதிரி ஒரு அட்டுழியங்களுக்கு பண்ணுவான்.
பண்ணக்கூடியவனா இருக்கும். ம். பாலியல் வன்கொடுமைகளை செய்தவனா தான் இருப்பான்.
ஆமாம், ஏன்னா இப்போ நம்ம DK Sivakumar ஒரு வீடியோஸ்லாம் வெளியிட்டார். கவுடா குடும்பத்தில் அவங்க அப்பனும் மகனும் வந்து இப்போது அதாவது கட்சி வேலைக்காக வர பெண்களை எப்படிலாம் சல்லாபிச்சு என்னென்ன பண்ணாங்க அப்படின்னு சொல்லி அவர் ஒரு ஏகப்பட்ட வீடியோஸ், 500 வீடியோ நம்மளும் பேசணும்.
ம். ம்.
என்ன நடவடிக்கை வந்தது பெருசாக, என்ன தண்டிக்கப்பட்டாங்க, இந்த மாதிரி எல்லார் பின்புலத்துலேயும் ஒரு சில தவறுகள்.
ம்.
ஆனாலும் இந்த மாதிரி அயோக்கிய பயல்கள் வந்து தொடர்ச்சியாக காப்பாற்றப்பட்டு கொண்டே இருப்பாங்க. இப்போ இன்னொரு வேதனையான விஷயம் என்னென்னா, இப்போ இத்தனை பெண்கள் கொடூரமாக கற்பழிக்கப்பட்டு கொல்லப்பட்டு புதைக்கப்பட்டாங்க, ஒரு நடவடிக்கையும் இல்லை.
ம்.
இப்போ இது வந்து எஸ்ஐடிலாம் கேட்குறாங்க. நிறைய பேர் சமூக ஆர்வலர்கள், வழக்கறிஞர்கள் எல்லாருமே இதை பற்றி பேச ஆரம்பித்து இதுக்கு ஒரு நடவடிக்கை வேணும் அப்படின்னு சொல்லி சுப்ரீம் கோர்ட் வரைக்கும் எல்லாமே மூவ் பண்ணி கொண்டு போகிறாங்க.
பேச ஆரம்பிச்சிருக்காங்க.
அவன் தண்டிக்கப்பட போகிறது இல்லைன்றதும் நம்ம சொல்லிகிட்டு இருக்கோம், அவன் காப்பாற்றப்படுவான் அப்படின்னு சொல்லி.
ம்.
ஆனால் அவன் தொடர்ச்சியாக இதை மறுபடியும் பண்ண போகிறான், பண்ணுவான்.
அதுதான் மிக ஒரு கொடுமையான விஷயமா பார்க்குறேன்.
இப்போ அவன் அவனை தடுக்கவே முடியாது. அவன் மறுபடியும் மறுபடியும் அந்த அவங்களுக்கு சொந்தமான கல்லூரி வளாகத்தில் இருக்கிற பெண்களாக இருக்கட்டும், அந்த அங்கே சுற்றி இருக்கிற பெண்களாக இருக்கட்டும், இல்லை வேறு எந்த ஊருக்கு போனாலும் அங்கே அவன் கண்ணில் படுற பெண்களை அவன் கொடூரமாக கற்பழித்து கொன்னுட்டு அங்கேயும் இதே மாதிரி பண்ணுவான்.
ம். ம்.
அவன் எங்கே போனாலும் அவனுக்கு இதே வேலை தான்.
ம்.
அவன் வந்து அமெரிக்காவுக்கு போகிறான்றான்ல, அமெரிக்காவில் இந்த மாதிரி பண்ணான்னா அங்கேயே சுட்டு கொன்றுவாங்க அவனை. அங்கே பண்ண முடியும். ஆனால் இந்தியாவில் அவன் என்ன வேணாலும் பண்ணலாம்.
ம். அரசு துணை நிற்க போகுது அவங்களுக்கு.
ஆமாம், அரசு துணை நின்று அவனை வந்து அவனுக்கு பதில் வேறு யாராவது இவன் தான் அந்த குற்றத்தை செஞ்சு, குறைஞ்சபட்சம் அந்த சௌஜன்யா கேஸில் யாருமே கைது செய்யப்படவே இல்லையே.
ம்.
எத்தனையோ பேர் ஜஸ்டிஸ் ஃபார் சௌஜன்யா அப்படின்னு போராடினாங்க. ஒரு கல்லூரி மாணவிக்கு கடைசி வரைக்கும் அந்த குற்றவாளியை கண்டுபிடிக்கவே முடியல. அங்கே இருக்கக்கூடிய அந்த சுற்று வட்டாரத்தில் அந்த கோவில் நிர்வாகம் ஒரு 400 ஏக்கர் நிலப்பரப்பு, ஒரு 3 கிலோமீட்டர் ரேடியஸ்க்கு ஃபுல்லாகவே அவங்க கடைகள் அவங்களது தான் எல்லாமே.
ம்.
அங்கே ஒரு சிசிடிவி ஃபுட்டேஜும் இல்லை. அந்த பெண் தூக்கி செல்லப்பட்டது, அந்த பொண்ணு எங்கேருந்து கடைசியாக போனாங்க, யார் அவங்கள கடைசியாக பார்த்து பேசினது, எந்த சிசிடிவியும் இல்லை.
ம்.
ஏன்னா எல்லா கடைகளுமே அவங்களுது.
இந்த கோவில் நிர்வாகத்துக்கு சொந்தமானது. அது எல்லாத்தையுமே டெலீட் பண்ணிடுறது.
ம்.
ஒரு சில காவல் துறையில் ஒரு சிலர் குறைஞ்சபட்சம் நம்ம ஏதாச்சும் ஒன்று பண்ணலாம் அப்படின்னு கலெக்ட் பண்ணணும்னு போகிறவங்களுக்கும் அதெல்லாம் கிடையாது அப்படின்னு சொல்லி அனுப்பிச்சி விட்டுறானுங்க. அந்த கோவில் நிர்வாகமே ஒரு ரவுடி கும்பலை வச்சு தான் இயங்கும்.
ஓகே.
ஓகேவா? அவர் கோர்ட்டில் வந்து இந்த மாதிரி எவிடன்ஸு சிசிடிவி கேட்க போகும்போது எங்களுக்கு அதெல்லாம் கிடைக்கவே இல்லை, அதெல்லாம் டெலீட் பண்ணிட்டாங்கன்னு கோர்ட்டில் வந்து சொல்கிறார் ஒரு எஸ்ஐ. அவரை பணியிட மாற்றம் செய்கிறாங்க.
ம்.
அதுக்கப்புறமா அவர் முறைகேடு பண்ணிட்டார் அப்படின்னு சொல்லி அவரை சஸ்பெண்ட் பண்ணுறாங்க.
ஓகே.
அப்போது ஒரு காவல்துறை அதிகாரி வேலை செய்யணும்னு நினச்சவரையும் இங்கே யாருமே முன் வராது.
இப்படி பண்ணா யார் முன் வருவா இனிமேல்? ம்.
அப்போது அரசாங்கம் தொடர்ச்சியாக அதுதான் தொடர்ச்சியாக காப்பாற்றும், தொடர்ச்சியாக அவனை ஊக்குவிக்கும்.
ம்.
நீ இப்போதைக்கு நீ இங்கே எதுவும் பண்ணாத, வேற எங்கேயாவது ஒரு ஊருக்கு போயிட்டு புது புதுசாக பெண்களை வந்து அங்கே கற்பழித்து அவங்க கொலை பண்ணு, அங்கே புதைக்கிட்டோம், ஏன்னா இப்போ இங்கே நிறைய பிணங்கள் ஆயிடுச்சு, இங்கே புதைக்கிறதுக்கு இடம் இல்லைடா அப்படின்னு சொல்லி அவனை பேசி சந்தோஷமாக வழி அமைச்சிருப்பாங்க.
ம்.
அவன் இன்னமும் இந்த கேஸை பற்றி இதை பற்றி
இந்த செய்தி கூட அவனோட காதுக்கு போயிருக்குமான்றது சந்தேகம்.
போனாலுமே அவன் சிரிச்சுக்கிட்டு என்னடா இவனுங்க என்ன பண்ணிட போகிறானுங்க அப்படின்னு சொல்லி.
ம். ம். ம்.
அப்போ சாமானியனுக்கு ஒரு பிரச்சனைன்னா காவல்துறை எப்படி அணுகுது, எப்படிலாம் காவல்துறை அதிகாரிகளே இங்கே தாக்கப்பட்டாலும் அவங்களுக்கு கூட நீதி கிடையாது.
ம். இல்ல, இது காவல்துறைய சொல்லி ஒண்ணும் பிரச்சனை இல்ல.
அப்போ
அது அரசு கொடுக்கக்கூடிய அழுத்தங்கள்.
ஆமாம், அரசு பணம் படைத்தவர்கள் நினச்சா இங்கே எத்தனை வேணாலும் கொலைகள் பண்ணலாம், எப்படி வேணாலும் கற்பழிப்பு பண்ணலாம், என்ன வேணாலும் பண்ணலாம் அப்படின்றதுக்கு ஒரே சான்று இந்த தர்மஸ்தலாவில் இத்தனை பெண்கள், இத்தனை 100 பெண்கள், 400க்கும் மேற்பட்டுன்றாங்க, 1000 பேரும் இருக்கலாம்.
அ. ம். ம்.
1000 இளம் பெண்களும் குழந்தைகளும் கொடூரமாக கற்பழிக்கப்பட்டு கொலை செய்யப்பட்டு அங்கேயே தொடர்ச்சியாக 20 ஆண்டுகளுக்கு மேற்பட்டு இது நடந்துக்கிட்டே இருக்குது. ஆனால் ஒருத்தன் அதை தொடர்ச்சியாக பண்ணிக்கிட்டு இருக்கான், ஒரு நடவடிக்கையும் இல்லைன்னா அந்த மாநிலமே வெட்கி தலை குனியணும். அதை மாறி மாறி ஆட்சி செஞ்ச காங்கிரஸும் சரி பிஜேபியும் சரி, அந்த முதல்வர்கள்லாம் அப்பா மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட அரசு, அப்போ இதற்கு துணை நிற்கிறாங்கன்னா அப்போ அவங்க எவ்வளோ குற்றம் செஞ்சுருப்பாங்க.
ம். நிச்சயமா.
அப்போது இது வந்து மக்களுடைய புரட்சி வெடித்து அந்த நிர்வாகத்தை, அந்த அந்த நிர்வகிக்கிற நாய்களை வீடு பூந்து மக்கள் அடித்து, செருப்பால் அடித்து, மக்கள் தான் இதுக்கு நீதி கொடுக்கணும். கோர்ட்டுக்கு போய் கோர்ட்டில் எவிடன்ஸ் தான் பேசும்.
ம்.
அந்த சௌஜன்யா கேஸில் அதுதான், எவிடன்ஸ் இல்லையே, ஆனால் தண்டிக்க முடியல, குற்றவாளியை கைது பண்ணி காவல்துறை தானே எவிடன்ஸ் கேதர் பண்ணி கொடுக்கணும், உண்மையை குற்றவாளியை கைது பண்ணணும்.
ம்.
இப்போ கோர்ட்டாலேயும் ஒன்றும் பண்ண முடியாது. உச்சபட்சம் அதிகாரம் கொண்ட கோர்ட்டும் இந்த விஷயத்தில் எதுவும் பண்ண முடியாது. ஏன்னா இந்த நாய்களை பாதுகாக்க பல நாய்கள் இருக்குது. பல இதே மாதிரி குற்றங்கள் செஞ்ச பணம் படைத்த அரசியல் பலம் வாய்ந்த நாய்கள் சுற்றிக்கிட்டு இருக்கிற வரைக்கும் அந்த அயோக்கியன் தொடர்ச்சியாக கற்பழிப்புகளும் கொலைகளும் பண்ணிக்கிட்டே தான் இருப்பான். மக்கள் தான் இதுக்கு ஒரு தீர்வு காணணும். அந்த ஊர் மக்களுக்கு ஒரு வேண்டுகோள், அந்த மாநில மக்களுக்கே ஒரு வேண்டுகோள். நாளைக்கு உங்கள் வீட்லேயும் ஒரு பொண்ணுக்கு இந்த நிலை வரலாம்.
ம்.
அதனால் இறங்கி ஒற்றுமையோடு போராடுங்க. இந்த கட்சி மாற்று கட்சி அந்த கட்சி இந்த கட்சின்ற பேதம் இல்லாமல் அவனை வந்து சட்டம் அவனுக்கு நியாயமான தண்டனையை கொடுக்காது. ஒரு வேளை மக்களின் அழுத்தம் ஏற்பட்டு அவனை பிடிச்சி உள்ளே போட்டாலுமே ப்ராக்ஸி, அதே படத்துலலாம் காமிக்கிற மாதிரி ப்ராக்ஸி, அவனுக்கு பதில் வேறு வேறு தான் இருப்பாங்க, அவன் வெளிநாட்டுக்கு தப்பிச்சு போயிடுவான்.
ம், ம், ம்.
மக்களே அவனுக்கு ஒரு கொடூர தண்டனையை பொது வெளியில் கொடுக்கணுன்றது நம்மளுடைய வேண்டுகோள்.
மிக்க நன்றி.
நன்றி தினா.